கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் சொத்துக்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என sri lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் ஜோ வுட்லர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமாக சேகரிக்கப்பட்ட ஏராளமான சொத்துக்களை கைப்பற்ற தேவையான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் சொத்துக்களின் நிதி மதிப்பு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு மில்லியன் ரூபாய் என்றும் sri lanka காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார். அந்த சொத்துக்களை கைப்பற்ற sri lanka காவல்துறை ஏற்கனவே தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முக்கிய போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் குற்றவாளிகளின் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களின் நிதி மதிப்பு குறித்த மதிப்பீட்டை முன்வைத்த காவல்துறை ஊடக பேச்சாளர் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பவன் தங்கம், எழுபத்தி இரண்டு வாகனங்கள், முப்பத்தி ஐந்து வீடுகள் அல்லது சொத்துக்கள், முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் மற்றும் சுமார் அறுபத்தேழு மில்லியன் ரூபாய் ரொக்க பணம் ஆகியவை அடங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம் மற்றும் சொத்துக்கள் அனைத்தையும் அரசாங்கத்தின் வசங்கொண்டு வருவதற்கு sri lanka காவல்துறை தற்போது தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.